கதிர்வேலன் கடம்பன் திருமுருகன் கந்த அழகு பேர் போனவன் தமிழ் கடவுள் முதல் கடவுள் அவர்தான் தெய்வானையை மணந்த பெருமாள் அதாவது முருகனுடைய நாமத்தை சொன்ன துக்கக்கு மிஞ்சிய மறண்டும் இடையாதா சுப்பிரமணிய சாமிக்கு மிஞ்சிய தெய்வமும் இடையாதா அந்த அளவுக்கு இந்த சுப்பிரமணியன் சாமி பேர் வாங்குற தெய்வமா ஒரு சுப்பிரமணிய கடவுள் வந்து ஆமா இரண்டு பெண்களை மணவிட்டார் ஆமா இரண்டு பெண்களை மனம் முடித்தது போல இரண்டு பேரும் வாங்கினார் என்ன பேர் வாங்கினார் அன்று காலத்துல சூரன் வென்ற சுப்பிரமணியன் ஏன் எல்லா பக்கமும் சுனாமி வந்துச்சு அழைச்சது அழிவு நடந்துச்சா இருக்கும் போது வருமான உள் வாங்கி இருக்கிறது கையை காட்டினார் அதனால இரண்டு பேர் வாங்கினார் அப்போ அப்பேற்பட்ட சுப்பிரமணிய கடவுள் சூரனை வந்தவர் அந்த முருகனை தான் உனக்கு மாப்பிளையாக நான் பார்த்து வைத்து என் மனதிலே நினைத்து நாயகி சொன்னா ஐயா நாரதனே போயும் போய் ஒரு பண்டாரத்தின் மகனையா என்ன கல்யாணம் பண்ண சொல்லுகிறீங்க அந்த முருகனுடைய அம்மா யாரு தெரியுமா பெரிய நீலி அப்பா யாரு தெரியுமா சுடுகாட்டிலே சுடுகாட்டு சாம்பல அள்ளி பூசக்கூடிய பேயாண்டி மாமா யாரு தெரியுமா அவங்க மாமா வெறும் மாடு மேய்க்கக்கூடிய மனுஷன் அவங்கள போய் அவங்க குடும்பத்துல போய் என்ன வாக்கப்பட வைக்கணும் உங்க மனசுல நீங்க நினைக்கலாமா இந்த வள்ளிநாயகி அவங்க குடும்பத்துல போய் கால் வைக்க உங்களுக்கு சம்மதம் வரலாமா இதை பத்தி நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம் எங்க அம்மாவும் அப்பாவும் என் வாழ்க்கையை தேர்வு செய்வதற்கு இருக்கிறார்கள் நீங்க ஒன்னும் கவலைப்படாதவங்க போயிட்டு வாங்க அப்படின்னு வள்ளி நாயகி அவரை திட்டி அனுப்பினார் அப்ப நாரதர் சொன்னாரு ஏய் வள்ளி நாயகி அப்பேர்பட்ட சுப்பிரமணிய கடவுள் சிவனுக்கு திருமகனையான் இப்படி ஒரு வார்த்தையை சொன்ன அப்பேர்பட்ட 亮吗？两 வார்த்தையிலே சட்டமிட்டு சபதமிட்டு புறப்பட்டார் இந்த நாரத மகாமனிவர் ஆனா இதுல ஒண்ணு வள்ளி நாயகிக்கு மறைமுகமாக இந்த மால் மருகன் மீது ரொம்ப ஆசை ஏன்னா அவங்க குலதெய்வமே இந்த முருகன் தானே அவர் வேடுவ குலத்திலே இந்த செந்தூர் பதியழகன் சிவசுப்ரமணியனைத்தான் தெய்வமா வழங்கி கொண்டு இருக்கிறார்கள் அப்ப இந்த வள்ளி நாயகிக்கு யார் எழுத்திலும் சொல்லாத மனதுக்குள்ளே ஒரு பெரிய ஆசை உண்டு மனந்தால் முருகனைத்தான் மனப்பேர் அப்படின்னு வள்ளி நாயகி தினமும் இந்த தோழி பெண்கள் இடத்திலே பேசி கொண்டிருப்பார் அப்ப இந்த தோழி பெண்கள் சொல்லுவார்கள் அம்மா வள்ளி நாயகியே நாமல் பிறந்ததோ ஒரு மாநில பிறவி முருகன் இருப்பதோ தெய்வ பிறவி நமக்கு குலதெய்வமா கும்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய முருகனை வணங்கத்தான் முடியும் ஆனா நீங்க வாக்கப்பட்டு போவேன் கல்யாணம் முடிப்பேன்னு சொல்லுவதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா அப்படின்னு இந்த சேடி பெண்கள் தோழி பெண்கள் எப்போதும் தேவை கிண்டல் செய்வார்கள்

the मुर्गा

நாரதர் சொன்னாரா கதையில சொன்னா நீங்க நினைப்பது வேறு இவ்வளவு தூரம் பயப்பட வேண்டாம் நான் கனி என்று சொன்னதே கண்ணி பெண்ணை தான் சொன்னேன் கண்ணி பெண்ணனா கனிக்கு ஒப்பிடலாம் குயில்கள் கூட நின்று பார்க்கும் நின்றுக்குடன் நினைக்காது அந்த அளவுக்கு பேர் அழகி அப்படியா அப்படி ஒரு பெண்ணு யாரு எங்க இருக்கிறா அப்படின்னு சொன்ன உடனே இந்த வேள்வி மலை சாரலிலே குறிஞ்சி நாட்டை ஆண்டு வரக்கூடிய சித்தூர் அரசுக்கு சித்தூருக்கு அரசனாக நம்பி மகாராஜன் வாழ்ந்து வருகின்றார் அப்ப இந்த நம்பி மகாராஜனுக்கு வள்ளி நாயகி பெண்குடைய மகளான சுகமா இருந்து கொண்டிருக்கிறார் உங்க மாப்பிள்ளையா பாத்திருக்கோம்னு சொன்ன உடனே உங்க குடும்பத்தையே ரொம்ப கேவலமா பேசுது ஐயா அப்பேறுபட்ட வள்ளியை போய் நீங்க மனம் முடிக்கணும் நான் மனம் முடித்து உங்களை கண்மொழியில பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே முருக பெருமானுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம் உடனே சென்று வள்ளி நாயகியை பார்த்து யார் எவரென்று விசாரித்து அவளை மனம் இந்த முருகப்பெருமானுக்கு ரொம்ப ஆசை வந்து விட்டது ஏன்னா

அப்படின்னு இந்த முருகப் பெருமாள் ஆகப்பட்டவர் வழி மீது ஆசை கொண்டு வேடவர் போல வடிவம் போனாராம் அப்ப எப்படி வடிவமாகி வருகின்றார் தெரியுமா அப்போ உடனே சென்று நம்ம அவகிட்ட போய் என்னென்ன பேச முடியாது ஒரு மானை விரட்டிக்கொண்டு வருவதாக இந்த குயில் போல் இருக்கிறார்களே நான் இந்த வேறு வேட்டையாட வேண்டும் என்று வந்தேன் காட்டுக்குள்ளே வந்து இரண்டு மான்களை கண்டேன் ஒரு மானாகப்பட்டது என்னுடைய

கேட்டார் பாருங்க அப்ப வள்ளி நாயகி சொன்னா என்ன சொல்கிறாய் உங்களை பார்த்தா உண்மையிலேயே உண்மையிலேயே வேடுவர் குலத்திலே பிறந்தவர் மாதிரி தெரியலையே மான் பிடிக்க வந்த மாதிரி தெரியலையே யார நீங்க அப்படின்னு உடனே நானும் உங்க இனத்தை சேர்ந்தவன் தான் வேடுவர் குலத்திலே பிறந்தவன் தான் அதனால என் மான் வந்ததானு உங்ககிட்ட கேட்டேன் நான் அப்ப இவர் சொன்னார் பள்ளி நாயகி சொன்னா உங்க மானுக்கு கையும் இருக்கும் காலம் இருக்கும் எந்த மரத்துக்குள்ள போச்சோ எந்த பூ செடிகள் போச்சோ எங்களுக்கு தெரியாது அதனை போய் பாருங்க அப்படின்னா அப்ப முருகப்பெருமான் சொன்னார் என்னுடைய மானுக்கு

அவயம் போட்டா ஓடோடி வந்து பார்த்தார்கள் அப்போ இந்த முருகப்பெருமான் வேங்கையும் மரமாக வடிவமடுத்து எடுத்து காட்டுக்குள்ளே ஒளிந்து கொண்டார் அம்மா எதற்காக எங்களை அழைத்தா என்ன ஆச்சு ஆகாத கனவு கண்டே அப்பா நீங்க போயிட்டு வாங்க கண்முளைத்து பார்த்து பதறி போய் உங்களை கூப்பிட்டேன் போனதுக்கு பிறகு மறுபடியும் முருகப்பெருமான் தன் சுயரூபத்தை எடுத்தார் அப்ப சுயரூபத்தை எடுத்த உடனே தைரியம் இருந்தா எங்க அம்மா அப்பா வரும்போது அல்லவா நீங்க நிக்க வேண்டும் அப்படின்னு மறுபடியும் அண்ணா அப்பான்னு கூப்பிட்ட உடனே எல்லாரும் மறுபடியும் வந்தாங்க ஏனம்மா வெள்ளி மறுபடியும் அழைத்து கொண்டிருக்கிறாய் மீண்டும் மீண்டும் அந்த ஆகாத கனவு வந்து கொண்டிருக்கிறதப்ப நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு முருக பெருமானை காட்டி கொடுப்பதற்கு வள்ளிக்கு மனது இல்லை அப்ப மறுபடியும் வேங்கை வரமாக நின்றவர் மறுபடியும் வேடவராக வடிவமெடுக்க இந்த வடிவேலவனாகப்பட்டவன் அந்த இடத்தை விட்டு கடந்து வந்தான் சொன்னார் அப்ப கடந்து வரும்போது போது சொன்னாரா என்ன இருந்தாலும் உன்னை பார்த்த உடனே மனம் முடிக்கணும்னு ஆசை வந்து நீ நினைப்பதை பார்த்தா என் மேலையும் உனக்கு ஆசை இருக்கும் போல தெரியுத எனக்கெல்லாம் உங்க மேல எந்த ஆசையும் இல்லை உங்க அண்ணாவும் அப்பாவும் வரும்போது ஏன் என்ன காட்டி கொடுக்கல போனா போகுதுன்னு உங்களை பிழைக்க விட்டேன் அப்படின்னு பள்ளி நாயகி சொல்ல இப்படி ஆகவே வடிவேலவன் வேடுவன் அப்போதும் வள்ளி மயங்கவில்லை மறுபடி இப்படியே போனா நம்ம வள்ளியை தொட்டு கூட பார்க்க முடியாது போல அவள் கயிறுக்கும் அழக பார்த்தா அவள் கரத்தையாவது நம்மளால பிடிக்க முடியாத அப்படின்னு வடிவேலவன் வளையல் செட்டி போல் வடிவமடித்து வந்தார் வளையல் செட்டி போல் வடிவம் எடுத்து வரும் போது அப்பமும் வியாபாரம் பார்ப்பதற்கு வந்ததை மாதிரி எவ்வளவோ சூழ்நிலையை ஏற்படுத்தினார் அப்ப வள்ளி நாயகி உண்மையிலே நம்பி உங்ககிட்ட இருக்கு

கை போட்டு பேசுவா பள்ளி நாயகி அப்படின்னு தொண்ணூறும் மத்தம் தண்ட துவண்ட கணவனாக வடிவமித்து நானூறு வருத்தம் சென்ற நிறைத்த கணவனாக தல்லாடும் நடை நடந்து தாடி போல் வடிவம் எடுத்து வள்ளி பாதையின் மீது ஏறி வந்தார் தமையன்மார்கள் பண்டாரத்தை கொண்டார்கள் ஐயா பெரியவரே உங்களுக்கு என்ன ஆச்சு தள்ளாடி கொண்டு இந்த காட்டுக்குள்ள வாரியரை எங்க போறீரு நான் காசியில இருந்து வந்தேன் அப்பா குமரிய பார்க்கணும்னு போய்கிட்டு இருக்கேன் இந்த வயசுல குமரியை பார்க்க போறீங்களா அப்பா நினைக்க கூடாது தாத்தா கன்னியாகுமரிக்கு குமரி தீர்த்தம் ஆட போறேன் அப்படியா சரி நீங்க தள்ளாடும் வயதா தெரியுது எங்களுடைய திரைகுணத்துக்கு வாங்க என்னுடைய தங்கை மாறு தோழி பெண்களோடு அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவரோட சற்று நேரம் அமர்ந்து விட்டு சாப்பிட்டு இழைப்பாரு அதுக்கு பிறகு நீங்க புறப்பட்டு போங்க பெரியார் என்று சொன்ன எங்களுக்கு பெருமாள் மாதிரி அல்லவா உங்களை காணுவதற்கு எங்களுக்கு வரம் வேணும் அதனால ஆசீர்வாதம் செய்து புறப்பட்டு போங்க ஐயா என்று வள்ளி இருக்கக்கூடிய திரைகுணத்துக்கு அழைத்து வருகிறார்கள் வடிவேலவன் அவர் வயதான கணவனை போல் வந்து நிற்க பெரியால் வந்திருக்கிறார் அவருக்கு விருந்து உபச்சாரம் செய்த பாதம் தொட்டு கழுகி பணிவிடை செய்து அவரிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ தங்கையே வள்ளி நாயகி அப்படின்னு தமையன்மார் சொன்ன உடனே அண்ணன்மார் வார்த்தைக்கு இணங்க அவரை அமர வைத்து பாதம் தொட்டு கழுகி அவருக்கு பணிவிடை செய்து முடித்து உபசாரங்கள் எல்லாம் முடிந்து முடித்து அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வள்ளி நாயகி தாத்தாவை சொன்னா தாத்தா உங்களுக்கு எப்படியும் ஒரு நூறு வயசுக்கு மேல இருக்கும் பெரியாளா தெரியுது அதிசயம் பாக்க தெரியுமா கைலாசி பாக்க தெரியுமா ரேக பாக்க தெரியுமா சொல்லுங்க இப்பவே உன் வருங்காலத்தை சொல்லி முடிக்கிறேன் சொல்லி முடிக்கிறேன் கரத்தை நீட்டினா அம்மா வள்ளிநாயகியே ஒரு மனதுக்கு ஒரு பேராசை இருப்பது இந்த பண்டாரத்துக்கு தெரியும் முருகப்பெருமானை மனம் முடிக்க வேணும் என்று தானே நீ இதுவரைக்கும் காத்துக் கொண்டிருக்கிறாய் ஆமா பரவாயில்லையே ஆனால் நீங்கள் சொன்னதை நான் நம்பணுமானா இதற்கு முன்னால என்னென்ன நடந்தது அதையும் சொல்லுங்க அப்போ இந்த பண்டார கழவனாக வடிவேலன் சொன்னார் நீ

தேனும் தான் இருக்கு அதை நீங்க சாப்பிட்டு விட்டு புறப்பட்டு போங்க அப்படின்னு உடனே ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று தேனை மாவு கலப்பை உருண்டையாக பிடித்து கொடுத்தா தாத்தாவுக்கு ஒரு வாய் உன் கையால ஊட்டி விட கூடாதா அப்படின்னு உடனே சரி வயதான கிழவன் தானே அப்படின்னு வள்ளியானவர் திணைமாவை திருமுருகனுக்கு வாயிலே ஊட்டி விட்டார் அப்போ சாப்பிடும் போது இந்த வடிவேலனுக்கு விக்கல் எடுக்க ஆரம்பிச்சு மாவை குறையா சாப்பிடுனா கேக்கியா அம்மா வள்ளி நாயகி தாத்தா நான் போய் சேர்ந்துடும் உங்களுக்கு விக்கல் எடுக்கு பையன் பையன் தாத்தா போயிடுவார் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க தாத்தா கீழே இறங்கி நம்ம ஆத்துக்கு போனா தண்ணி குடிக்கலாம் வாங்க போவோம் பேட்டி நீ வருவதற்கு என் உயிர் தாங்காது என்னையும் அழைத்து கொண்டு போ அப்படி என்று வள்ளி நாயகி சொல்ல அம்மா சொன்ன உடனே சரி பண்டாரந்தான எங்க தாத்தா வயது இருக்கு உங்களுக்கு பரவாயில்ல அப்படின்னு வடிவேலவன் அவன் நினைத்ததை போல வள்ளி நாயகியின் தோல் மீது கை போட்டு கை தாக்கலாகவே ஆத்தா கடைக்கு அழைத்து வந்தான் வழி மேல அவ இந்த முழுதற்கு அப்படையில் வந்து ரெண்டு கணக்கால தண்ணீர் அள்ளி குடித்தார் குடிப்பதை போல குடித்து படக்கெடு கீழே வலிக்கு விழுந்துட்டார் விழுந்தா விழுந்தாருங்க

కల఼్ గూడ్ట గ్దలచ gehörtలే Beeస్ గొ్వ్ కొఛ్ో థీ్šeఘ toesల్ల్ఴడు శ్లో఼ சொல்றார் கல்லு நாயகிய பார்த்து சுப்பதாமணியை சொக்கி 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 தண்ணிக்குள்ள மறுபடியும் விழுந்தார் ஏ பண்டாரா இப்ப வர போறீரா இல்ல ஆத்தோட போறீரா வழியே கோவப்படாதே அப்படின்னு கரம் பிடித்து அழைத்து திரைவுடத்துக்கு அழைத்து வந்தார் அப்பந்தா இந்த ஆண்டியாக இருந்த அறுவடை முருகனாகப்பட்டவரு எம்மாயே வள்ளி நாயகியே நீ இருக்கும் அழகுக்கு தாத்தாவ நீ கல்யாணம் பண்ணிக்கிடுது சொல்லு தாத்தா நான் போயிட்டு வர ஒன்னு ஆசீர்வாதம் பண்ணுதே நான் நல்ல ஏ பண்டாரே இவ்வளவு குлуப்பு இருந்தா என்ன கல்யாணம் பண்ணுவதற்கு உனக்கு ஆசை வருமா இந்த வந்து எல்லாரும் என்ன அப்படி கேட்டா நான் என்னதாயா செய்வேன் ஏ வள்ளி நாயகி இப்ப மட்டும் தாத்தா கல்யாணம் பண்ணி கிடுவேனு வாயால சொல்லல உனக்கு என்ன பிடிக்காதஅதை இப்பமே நான் வரவழைப்பேன் நான் ஆமா வள்ளியை உனக்கு 八。<打> uh. எனக்கு பிடிக்காததை மட்டும் செய்து விடாதே. உனக்கு என்ன பிடிக்காதென்று எனக்கு தெரியும். யானை வந்தா பயப்படுவேன் எனக்கு நல்லா தெரியும். அந்த தாத்தா அந்த வார்த்தை மட்டும் சொல்லாதங்க சொல்லவே வேண்டாம். என்னை என்ன அப்ப முருகப்பெருமான் அண்ணைக்கு தான் வள்ளியை மனமுடிப்பதற்காக விநாயகப் பெருமானை நினைத்தார். அண்ணனே நினைத்தார். அதான் வள்ளியை மனமுடிக்க அண்ணனை நினைத்தார் பாடலே இருக்கு ஆமா முருகனுடைய காரணமே அண்ணன் அய்யே விநாயகப் பெருமான்தான். அப்ப இந்த விநாயகப் பெருமான்

கொண்டு வள்ளிக்கு முன்னால் விநாயக பெருமாள் வந்த போது ஆனைய போக சொல்லு ஆனைய போக சொல்லு தாத்தா கையை சிக்கனு பிடிச்சிருக்க

வந்து விட்டு அம்மா அப்பா தமையன்மார்களுக்கு அரண்மனையை சொல்லி விவரங்களை சொன்ன முருகனுக்கும் அள்ளியாகப்பட்டவளுக்கும் திருமண ஏற்பாடுவது சிறப்பாக நடந்தது மணவடை பந்தலிலே மாப்பிளையும் பெண்ணுமா ஆக அமர்ந்து கொண்டு திரு மாங்கல்யத்தை முருகனார் திரு கயிற்களிலே எடுத்து பள்ளியை விதமாக மனமுடித்தார் அவர் அரணே அல்ல